அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். கடன் தீர 26/12/2024 மார்கழி 11 வியாழக்கிழமை ஏகாதசி திதி மாலை 6 மணிக்கு மேல் உங்கள் வீட்டில் நான் சொல்லும்படி இந்த தீர்த்தத்தை தெளிக்க வேண்டும். என்ன தீர்த்தம்? சிறிது தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு 4-5 துளசி இலைகள், அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம். மீண்டும் சொல்லுகின்றேன், ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீராக இருக்கட்டும், எந்த டம்ளர் வேணால் எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. சுத்தமான டம்ளராக இருக்கட்டும். அதில் தண்ணீர் கொஞ்சம் எடுத்துட்டு அதில் துளசி இலைகள் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு அந்த தீர்த்தத்தை மாலை 6 மணிக்கு மேல் 26ஆம் தேதி வீடு முழுவதும் தெளித்து விடணும். தெளித்து விடணும் அப்படின்னா கொஞ்சமாக தெளிக்கணும், நிறைய சதசதம் ஊற்றி விட்டுற வேண்டாம். கொஞ்சமாக தெளிங்க, பூஜைகளை தெளிங்க, நிலைவாசல் கதவுல தெளிங்க. இது உங்களுக்கு நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கும். பச்சை கற்பூரம் என்பது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். ஆன்மீகத்தில் இந்த பச்சை கற்பூரம் நேர்மறையான சக்திகளை பிரபஞ்சத்திலிருந்து ஈர்க்கும் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பச்சை கற்பூரத்தையும் துளசி தீர்த்தத்தையும் இணைத்து நீங்கள் வீட்டில் தெளிக்கும் பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறையான அதிர்வலைகள் உங்கள் வீட்டை நோக்கி ஈர்க்கப்படும். அவ்வாறு ஈர்த்தால் உங்கள் மனதிற்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, வேதனையை தரக்கூடிய கடன் தொல்லை விரைவில் தீர்வதற்குண்டான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதுபோன்று பல அற்புதமான சூட்சமங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்ல போகிறேன். இந்த Gnana Beedam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான அறிவிப்பு. தை மாதம் நாம் ஒரு புதிய முயற்சி செய்ய போகிறோம். தை மாத வழிபாட்டு குழு, தீப வழிபாட்டு வாட்ஸ்அப் குழுங்கிற ஒரு குழுவை தொடங்க போகிறேன். 14/1/2025 முதல் 12/2/2025 வரை அந்த குழு செயல்படும். இந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் ஒரு சூட்சும தீபம் ஏற்றும் முறையை சொல்லித்தரப்போகிறேன். இது ஒரு புதிய முயற்சி. ஒவ்வொரு மாதமும் நாம் வழிபாட்டு குழுவை நடத்துறது வழக்கம். வருகின்ற தை மாதத்தில் தீப வழிபாட்டு குழுவாக அதை நடத்த போகிறேன். இந்த குழுவில் இணைய கட்டணம் 351 ரூபாய். உங்களுக்கு இந்த குழுவில் இணைய விருப்பம் இருந்தால் டிஸ்பிளேல பாருங்கள், எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். அதில் பணம் செலுத்திட்டு எங்களது வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா பதிவு செஞ்சுப்பேன். இந்த குழுவில் உங்களை இணைத்துக் கொள்வேன். மேலும் வீட்டில் இருந்தபடியே ஜாதகம் மற்றும் வாக்கு பார்க்க எங்களை வாட்ஸ்அப் மூலமாக மட்டுமே அணுகவும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.